இது போல ஆரூடங்கள் சொல்வது இது போல தேர்தல் காலத்தில வழக்கமான ஒன்றுதான். அதற்கு மேல் இதற்கு எந்த மதிப்பும் இருப்பதாக நான் கருதவில்லை. மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மகத்தான வெற்றியை பெற்று இங்கே ஆட்சி அமைக்கும். அதை பறிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் பாஜகவினர் இந்த எஸ் ஐ ஆர் போல தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி திமுக அணியினுடைய வெற்றியை பறித்து விடலாம் என்று கனவு காண்கிறார்கள். அதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்.
ஆட்சியில் பங்குன்ற ஒரு விஷயம் பல்வேறு கட்சிகள் முன்வைத்து வராங்க. உங்களோட நிலைப்பாடு என்ன சார்? ஆட்சியில பங்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு
ஆட்சி அதிகாரத்தில் பங்கேற்க வேண்டும் என்பது விடுதலை சிறுத்தைகள் கட்சி துவங்கிய தேர்தல் அரசியலில் வந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது முதல் நாங்கள் முன்வைத்து வருகிற கருத்து. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இதற்காக ஒவ்வொரு கட்சி தலைவரையும் அழைத்து ஒரு கருத்தரங்கத்தை நடத்தி அந்த கருத்தை தேர்தல் களத்திலே முன்னிறுத்தியது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். அதற்கான காலம் கனியும் போது அந்த கோரிக்கையை விடுதலை சிறுத்தைகள் கட்சி சரியான விதத்திலே முன்வைக்கும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வாய்ப்பு இருக்கா சார்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலே அதற்கான வாய்ப்பு இல்லை. திராவிட முன்னேற்ற கழகம் தனி பெரும்பான்மையோடு இங்கே வெற்றி பெற்று ஆட்சியை அமைக்கும்.
சார், இப்போ வர சட்டமன்ற தேர்தலில் வந்து திமுக கூட்டணியில இரட்டை இலக்கத்துல சீட்டு பெறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இரட்டை இலக்கத்திலே நிச்சயமாக விடுதலை சிறுத்தைகளுக்கு இடங்களை திராவிட முன்னேற்ற கழகம் வழங்கும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நேர்மையான தேர்தல் நடந்தா வந்து விஜய் வந்து தனிப்பட்ட ஆட்சி அமைப்பான ஆதவ் அர்ஜுனா சொல்லியிருக்காரு சார். அதை பத்தி கருத்து என்ன?
இது மாதிரியான ஆரூடம் சொல்லுகிற ஜோசியர்கள் இப்பொழுது தேர்தல் காலத்தில் நிறைய வருவார்கள். அதையெல்லாம் நாம் பொருட்படுத்த தேவையில்லை. இங்க விஜய்க்கு ஆலோசகராக இருந்த பிரசாந்த் கிஷோர் அவர் பீகார்ல என்ன ஆனார் என்று நாமெல்லாம் பார்த்தோம். அதுவும் அவர் வந்து ஐந்து ஆண்டுகளாக அங்கே ஊர் ஊராக நடைப்பயணம் மேற்கொண்டார். அவர் போன இடத்துலலாம் பெரிய கூட்டம் திரண்டது. கருத்து கணிப்புகளிலே அவர் பதினெட்டு சதவீதம் வாக்குகள் வாங்குவார் என்று கணித்தார்கள். இதெல்லாம் நடந்தது. ஆனால் இன்றைக்கு என்னாச்சு? ஒரு இடத்துல கூட அவரால் வெற்றி பெற முடியவில்லை. மூணு சதவீத வாக்குகள் தான் வாங்கியிருக்காரு. சுமார் நூறு இடங்கள்ல டெபாசிட் இழந்திருக்காங்க. விஜய் அவர்களுக்கு என்ன நடக்க போகிறது என்பதற்கு அங்கே பிரசாந்த் கிஷோருடைய ஜன் சுவராஜ் என்ற கட்சிக்கு என்ன நடந்ததோ அது உதாரணமாக இருக்கிறது.
விழுப்புரத்தில் விசிக எம்பி ரவிக்குமார் செய்தியாளர்களை சந்தித்து பேட்டியளித்தார். அப்பொழுது பேசியவர், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்க மாட்டோம் என்றும் காலம் கனியும் போது பங்கு கேட்போம் என்றும் அவர் கருத்து தெரிவித்தார். மேலும் இந்த முறை இரட்டை இலக்கத்தில் சீட் கிடைக்கும் என்று நம்புவதாகவும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார். அதன் காட்சிகளை நாம் அண்மை செய்தியாக பார்த்தோம்.